அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த ஆண்டு புதிதாக பிறந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டை கணக்கிட்டு வருகின்ற கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கிட்டு பலவிதமான ஜாதக கணிப்புகள் இன்று இணையதளத்திலே வந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நிதானத்தோடு வெற்றிகள் காத்திருக்கு. காரணம் என்னன்னா, உங்க ராசிக்குள்ளதான் குரு பகவான் வருகிறார். அப்போ புதனின் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் மகா புத்திசாலிகள், தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள், பிறருக்கு உதவுகின்ற குணம் படைத்தவர்கள், ஜாலியை விரும்புகின்றவர்கள், குடும்ப உறவுகளால பகை காத்திருக்கிறது. அதே நேரத்தில் கிரக பயிற்சிகள் மூன்று இருக்கிறது. சனி பகவான், குரு பகவான், அதே போல ராகு கேது, இந்த பயிற்சிகளெல்லாம் இந்த ஆண்டு இருக்கிற ஒரு காரணத்தினாலே பேச்சாற்றல்களால தொழிலில் மிகப்பெரிய புகழை அடையக்கூடிய சாத்தியம் இருக்கிறது இந்த ஆண்டு. மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பேச்சாற்றலால புகழ் வருகிறது. அதே நேரத்தில் குறும் குடும்ப உறவுகள்கிட்ட எந்த விதமான ஒரு குறுகலான செய்திகளோ அல்லது முக்கியமான செய்திகளையோ பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது எதிர்மறை ஆற்றலை தருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல கிரகப்பயிற்சி, எட்டாம் இடத்துல. இப்போ எட்டாம் இடம் அப்படின்னும் போதே நீங்கள் எடுத்துக்கிடணும்.
வம்பு சண்டை, வீண் வாக்குவாதம் இதெல்லாம் நாம் தவிர்த்திடணும். ஆனால் ஒரு புகழ் உண்டு. பேச்சாற்றல், பேச்சுக்களால் மிகப்பெரிய ஒரு மரியாதையும் புகழும் கிடைக்க காத்திருக்கு. தொலைதூர பயணங்களால் மிகப்பெரிய வெற்றி. அதே போல நாம் இருக்கின்ற இடத்துல புதிய புதிய முயற்சிகளால், புதிய தொழில்களால் மிகப்பெரிய லாபமும் மன மகிழ்ச்சியும் இந்த ஆண்டு உங்களுக்கு காத்திருக்கிறது. அப்போ நாம் எங்கே கவனமாக இருக்கணும்? பொதுவாக ரகசியங்களை காத்தாலே முக்கியமான வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்களால் கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகள், இதை வந்து பிறரோடு பகிரக்கூடாது. இதை தான் நீங்கள் அப்போ வந்து ராகு கேதுக்கள் ஒட்டு கேட்கின்ற பழக்கமும், அதுபோல் உங்களுடைய அமைதியான பேச்சு, நிதானம் மிகப்பெரிய வெற்றியை தரும். அதிகாரமான பேச்சு, அகங்காரமான நடத்தை இது தோல்வியை தந்துவிடும். அதனால மிதுன ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எதில் எதில் வெற்றி கிடைக்கிறது அப்படின்னு நாம் உற்று நோக்கி சாஸ்திர விதிகளின்படி நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால், பேச்சால் வெற்றி, தொழிலில் ஒரு மரியாதை, புது முயற்சிகள் வெற்றி, வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர் பயணங்களால் வெற்றி, இதெல்லாம் காத்திருக்கு. ஆனால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். அதே போல இறைவனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்கார். ஆமாம், அதை நீங்கள் எப்பவுமே கவனத்தில் எடுத்துக்கிடணும். ஏன்னா இப்போ நம்ம வீட்டுக்கு புது விருந்தாளி வர்றான்னு வச்சுக்கோங்க. எதிராளியும் விருந்துக்கு வருவான், கூட்டாளியும் விருந்துக்கு வருவான். மிதுன ராசி அன்பு சொங்க சொந்தங்களே, நீங்கள் அறிவாற்றலை பயன்படுத்தி ஆளுமை செலுத்துகின்ற நபர்கள் நீங்கள். உங்கள் வீட்டுக்கு ஒரு எதிராளியும் விருந்துக்கு வர்றான், கூட்டாளியும் விருந்துக்கு வர்றான்.
எதிராளி, கூட்டாளி, இதில் ரெண்டு பேர்த்தில் யார் உங்களுக்கு நன்மை செய்வா அப்படின்னு நீங்கள் உற்று கவனித்தால் எதிராளி தான் நன்மை செய்வான், கூட்டாளி துரோகம் பண்ணுவான். இங்கே அதை கவனத்தில் எடுத்துக்கிடணும். மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளே, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களை நம்பி, உறவுகளை நம்பி வீட்டுக்குள்ளே விட்டுட்டு குத்துதே உடையுதேன்னு நாம் கவலைப்படணும். அப்போ நாம் எதில் கவனமாக இருக்கணும்? உறவு அப்படின்னு நினச்சி உள்ளே விடுறதும் தப்பு, எதிரின்னு நினச்சி தள்ளி வைக்கிறதும் தப்பு. அப்போது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய இரண்டு செயல்களில் ஒரு செயல் மிகப்பெரிய வெற்றியை தருகிறது. அது எது அப்படின்னு உங்கள் அறிவால் உற்று நோக்கி உங்கள் தொழிலில் முழுமையான கவனத்தை செலுத்தும். பொதுவாக வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்கு மேல் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு மேல் பதவியில் இருக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு ஒரு நன்மை காத்திருக்கிறது, ஒரு புகழ் காத்திருக்கிறது. இதைத்தான் திரும்பவும் திரும்பவும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மிதுனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புகழ் உச்சிக்கு செல்லுகின்ற ஆண்டாக இருக்கு. அப்போ அதற்கு தகுந்த முயற்சி எதிலே இருக்கிறது? தொழில், வேலை செய்கின்ற இடம், அதே போல் கொடுக்கல் வாங்கல், பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆனால் பயணங்களால் மிகப்பெரிய வெற்றி, வெளியூர் பயணங்கள் ஒரு பெரிய வெற்றியை தரும். எதிர்பாராத சந்திப்புகள் காத்திருக்கிறது. இந்த சத் சந்திப்புகளையெல்லாம் நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கிடணும். அப்போது விவசாயிகளாக இருந்தால் ஏற்றம்தான். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்கை சீற்றங்கள், அதுபோக மனித குலத்துக்கு தீங்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவ்வப்போது வரத்தான் செய்யும். அதற்கும் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. உங்களுடைய முயற்சி நூறு சதவீதமாக இருந்தால் ஜாதகமும் தேவையில்லை, பஞ்சாங்கமும் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்து தொழிலில் முனைப்போடு இருந்தாலே இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ எங்கேயோ தொழிலில் தடுமாற்றம் இருக்கிறது, எங்கேயோ குடுக்கல் வாங்கல்ல தடுமாற்றம் இருக்கிறது, எங்கேயோ பண வரவுகள் வருவதில் சிக்கல்கள் இருக்கிறது, நம்முடைய தொழிலில் நம்மளுடைய பதவி உயர்வுகள் இதுபோல ஏற்றங்கள் எங்கேயோ தடைபடுகிறது அப்படிங்கிறவாளுக்கெல்லாம் ஜாதகம் தேவைப்படுகிறது. அப்போ தான் இந்த கிரக பயிற்சிகள் இதுபோல விஷயங்களெல்லாம் நாம் ஓட்டணும். என்னதான் ஜாதகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாநாதன் எந்த இடத்துல எப்படி பரிவர்த்தனையோடு இருக்கிறாரா, ராசிநாதன் எப்படி வலுப்பெறுகிறாரா, இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து நல்ல நேரங்களையும் காலங்களையும் கணித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைப்போம். இப்போ எது எப்படி போனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு நிதானத்தை கடைபிடித்தாலே புகழ் கிடைக்கப் போகும். அப்போ என்ன, ஒருவரை பேச விட்டு நாம் அமைதி காட்டாலே நன்மை தீமை தெரிந்து போயிடும், வெற்றி உங்கள் கண்ணுக்கு தெரியும், வசந்தம் வீடு தேடி வரும் அப்படின்னு இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ளுகிறேன். இதே போல நல்ல தகவல்களை திரும்ப தருவேன். காரணம் என்னென்னா, இந்த ஆண்டு மூன்று கிரக பயிற்சிகள் இருக்கிறது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளின் தன்மை என்ன, உங்களுடைய நேரம் எது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சொல்லுவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதத்தை தருகிற ஆண்டு அப்படிதான் நம்ம சொல்லலாம். அற்புதம்னா என்ன, முடிவு பண்ணிக்கணும். அப்போ நமக்கு நேரமும் காலமும் நல்லா இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் மனசை வந்து கண்ட பக்கம் அலைய விடாமல் நாம் சரியான முறையிலே தொழிலில் முயற்சி எடுப்போம். குடும்ப சந்தோஷத்துக்காக பாடுபடுவோம். முக்கியமான நல்ல விஷயங்களுக்கு நம்மளுடைய முயற்சிகளை முழுமையாக எடுங்க. வசந்தமும் பெருங்குண்ட புகழ் வாழ்க்கையும் உங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி இதே போல நல்ல தகவலோடு திரும்பவும் சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.